ஏய் குடுமி, எதுக்கு என் பின்னாடி வந்த? அதான் உன் தம்பி ஒட்டு வரேன்டா உடம்பு வேணும்னு விட்டாச்சுல.
பணத்தாசை பிடிச்சவள, என் தம்பி வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டிய. இனி என் தம்பி வாழ்க்கையில நீ வரக்கூடாது.
வரமாட்டேன் வரமாட்டேன் வரமாட்டேன். உன் தம்பி வாழ்க்கையில வரமாட்டேன், உன் வாழ்க்கையில வரமாட்டேன். இந்த ரெண்டு கோடியோடி நான் போயிருவேன்.
<laughs> அது எப்படி ரெண்டு கோடி போக முடியும்? ஒரு கோடி உனக்கு, ஒரு கோடி எனக்கு.
<laughs> குடிமி குடிமி, சூப்பரா பிளான் போட்டு கொடுத்த குடிமி, ரொம்ப நன்றி.
நீ என் தம்பி கூட வாழ்ந்தாலும் உனக்கு ஒரு கோடி கிடைக்கவே கிடைக்காது. கடைசி வரைக்கும் அஞ்சுக்கும் பத்துக்கும் அவங்ககிட்ட நிக்கணும். இது பாரு, ஈஸியா பிளான் போட்டு உனக்கு ஒரு கோடி எனக்கு ஒரு கோடி, சூப்பரா செட்டில் ஆயிடலாம். சரியா?
இப்படி குடிமி என் தம்பி சம்மதிச்சான்.
எப்படியோ அதை இதுன்னு சொல்லி மண்டையை கழுவிட்ட. அந்த நேரம் பார்த்து இந்த மெண்டல் காயத்ரி வேற இருந்தாலா ஈஸியா ஆயிட்டு பத்துக்க.
அப்போ உன் தம்பி காயத்ரி கல்யாணம் பண்ணிக்கிடுவானோ?
அதை பத்தி ஒன்றும் பெருசா பேசல, பாத்துக்கிடுவோமே. ஆ அப்புறம் மண்டையில திருப்பி அடிபட்டா ராசத்தி ராசத்தின்னு உன் பின்னாடி தான் வரப்போறான். ரெட்டா வாழ்க்கை தான் உனக்கு போ.
அப்படி ராசத்தி ராசத்தின்னு வரும்போது அப்பப்ப தேவையான பணத்தை பிடிங்கிடணும். அப்புறம் திருப்பி மண்டல அடிப்பிட்டு சரியானதும் நம்ம கண்டுக்காத மாதிரி இருந்துக்கிடணும். <laughs>
எதுக்கு நடுவுல காயத்ரியை கல்யாணம் கல்யாணம் பண்ணிடக்கூடாது. ஆனா நான் கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரியே தான் பேசுவேன். ஆமா எட்டி, உனக்கு எதுவும் கஷ்டமா இருக்கும் அவனுக்கு வேற கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல?
சரி, எனக்கு எப்பவுமே பொசசஸ் வாங்குனதே கிடையாது தெரியுமா?
பொசசஸ்னா என்னது டி?
பொறாம எனக்கு எப்பவுமே பொறாம வந்ததே கிடையாது. அப்புறம் குடிமை ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
சொல்லுட்டி.
எனக்கு ஒரு கோடி உனக்கு ஒரு கோடின்னு பேசணும்ல. எனக்கு ஒன்றரை கோடி உனக்கு ஐம்பது லட்சம். ஏன்னா நான் என் வாழ்க்கையவே அர்ப்பணிச்சிருக்கேன் பத்தியா. உன் தம்பி வாழ்க்கையில தான் நான் வெளியே இருந்தேன் பத்தியா. அதனால எனக்கு ஐம்பது லட்சத்தை கொடுத்துரு.
வாக்கு சுத்தமா இருக்கணும், மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காத பத்துக்கோ. ஒழுங்கா சொன்னபடி ஒரு கோடியை கொடுத்துரு. அப்படி நீ ஒழுங்கா கொடுத்தாதான் மேற்கொண்டு உனக்கு பணம் வாங்கி வாங்கி தந்துகிட்டு இருப்பேன்.
சரி சரி, டென்ஷன் ஆகாத. இப்போதைக்கு என்கிட்ட இருக்கட்டும். அப்புறமா ராத்திரிக்கு வா, பிரிச்சு எடுத்துருவோம்.
அதுக்குள்ள ஊரை விட்டு போயிட மாட்டியே.
சி அல்ப பதறே, நான் அப்படிலாம் செய்ய மாட்டேன். போயிட்டா போயிட்டா அப்படின்னு ஆத்தோடி போயிட்டானா நல்லா இருக்கும். சரி பிடிச்சவ. முதல்ல ஒரு நல்ல கார் எடுக்கணும், ஒரு வீடு எடுக்கணும். சரவணன், ஏன் இப்ப இப்படி இருக்கீங்க? எல்லாத்தையும் விட்டு வெளியே வாங்க.
மனதே ஆறமாட்டுகிறது. பணத்துக்காக எனக்கு பொண்டாட்டியாக ஒரு பெண் நடித்திருக்கிறாள்.
உலகத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான மனிதர்கள். எல்லாத்தையும் கடந்து போகணும்.
இதிலிருந்து கடந்து செல்ல சில நாட்கள் ஆகும்.
அவளே பணத்தை வாங்கிட்டு சந்தோஷமா இருக்கா. நீங்க என்ன இப்படி இருக்கிறீங்க? நீங்க இதுல இருந்து வெளியே வரணும். காலேஜுக்கு போங்க, வெளியே போங்க, நல்லா சந்தோஷமா இருங்க.
என் கவலையெல்லாம் மறுபடியும் என் மண்டையில் அடிபட்டு அவளிடம் சென்று விடுவானோ என்பதுதான்.
நான் இருக்கிறதுனால உங்களை அந்த மாதிரி நான் போக விட மாட்டேன்.
சார் மனசே கேட்க மாட்டுக்கு.
குடுமி மைனி எங்க போயிட்டு வரீங்க?
இந்த பேதி எடுப்ப துட்டு வாங்கிட்டு போயிட்டாளா, அதான் மனசே ஆறல. கோயில் வர போயிட்டு வரேன்.
நீங்க தான் தம்பிக்கு ஆறுதல் நீங்களே இப்படி இருந்தா எப்படி?
மனசே அறமாட்டுக்கு. குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணா இருப்பான்னு நினைச்சா இப்படி இருக்காளே சார்.
எல்லாத்தையும் மறந்துருங்க. சரி, ரெண்டு பேரும் போய் சாப்பிடுங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ஒரு சொட்டு தண்ணி கூட தொண்டையில இறங்க மாட்டுக்கு. வேதனையா இருக்கு என் தம்பியை நினைச்சா.
குடுமி மைனி, நீங்க கூட கொஞ்சம் அவருக்கு தூண்டி விடாதீங்க. போங்க, உங்க தம்பியை சாப்பிட வைங்க, நான் சாப்பாடு கொண்டு வரேன்.
சரிம்மா காயோ, ஏல வா சாப்பிடுவோம். நீ அதையும் நினைச்சிட்டு இருக்காத. நாளைக்கு ஒரு கோடி தந்துருவா.
இன்னும்ல துணி காயாம கிடக்கு. வெயில் அடிக்கிற மாதிரி இருக்கு, ஆனா துணி ஒரே ஈர வாடை. இந்த பேனை அமர்த்தி போடுவோம், அப்புறம் கரண்ட் பில் கூட வந்துரும். எப்பயே சாக்கடிச்சிட்ட.
மதியம் சாப்பாட்டுக்கு வர சொல்லிட்டு எங்க ஒளிஞ்சு போனா? பங்கூசு, ஏ பங்கூசு, ஏட்டி பங்கூசு எங்க தான் போனா? அப்போ நம்மள சாப்பிட வர சொல்லியிருக்க கூடாது. ஃப்ரெண்டு மாருவ கூட சேர்ந்து ஊர் சுத்த போயிட்டாலோ? வீட்டுள்ளேயே தேடி பார்ப்போம். ஏ பங்கூசு, நேராயிட்டு பசிக்கு. பங்கூசு போன் எடுக்க மாட்டுக்கா. ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டடக்கா மெண்டலு? ஒருவேளை மொட்டை மாடியில் எதுவும் துணி காய போட்டிருப்பாளோ? ஒரு கப்பி பார்த்துருவோம். ஏன் மெண்டலு இங்கே கிடந்து உறங்குது? ஏட்டி ஏட்டி ஏட்டியோய் ஏட்டி, என்ன மேலே கிடந்து உறங்கிட்டு இருக்க வாயை பிளந்து?
மெண்டல் மனுஷன், நான் உறங்கல, சாக்கடிச்சு கிடக்கேன்.
என்னட்டி சொல்லுது, சாக்கடிச்சியா?
ஆமா மெண்டல் மனுஷா, துணியெல்லாம் சரியாவே காய மாட்டேங்குது. இந்த பேனை தூக்கிட்டு வந்தா காலையில சாக்கடிச்சிட்டு.
அட கூறுகட்ட குக்கரை இதை கொண்டு வந்திருக்கா பாரு, அதே ஒரு வாட்டர் பேனு. மெண்டல் பிடிச்சவளை வா கீழே, என்னத்தையும் நாண்டுட்டு நின்று செத்துறாத.
நல்ல வேளை உசுர் பிழைச்சதே பெரிய விஷயம். இங்க வரலன்னா வெயில கிடந்து செத்துருப்பேன்.
நம்மகிட்ட கேட்காம எதுவும் பண்ணாதனாலும் கேட்க மாட்டான்.
சரி, இந்த பேனை காயெல்லாம் கடையில போட்டுற வேண்டியதான். கோடீஸ்வரி ஆனதுக்கு அப்புறம் முத முறையா கோயிலுக்கு தான் வரேன். வைர நெக்லஸ், வைர கம்மல் நல்லா இருக்கா? ஜூம் போட்டு பாருங்க, அழகா இருக்கேனா? நயன்தாரா இப்படிதான் போட்டிருந்தா, அதே மாதிரி வாங்கிட்டோம்ல லட்ச ரூபாய் கொடுத்து. கடவுளுடைய அருளால தான் எனக்கு அப்படி கோடீஸ்வரி ஆயிருக்கேன். அதான் முதல்ல கடவுளை பார்க்க வந்துட்டேன்.
I am a beggar boy, I am a beggar boy, ஊரெல்லாம் கேட்டு பார், I am a beggar boy.
என்னது இங்கிலீஷ் பிச்சைக்காரனா இருக்கான்? என்னன்னு தெரியலையே, இங்கிலீஷ்ல பிச்சை எடுக்கான். ஏய் பிச்சைக்காரா, என்ன இங்கிலீஷ்ல பிச்சை எடுக்க?
I am educated man, but beggar, please help me.
நல்ல இங்கிலீஷ் பேசாத பிச்சைக்காரன். இது வயசான ஆதரவற்ற ஆளை நம்ம கூட தொடக்கி வச்சுக்கிட்டோம்னா கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து நம்ம துட்டெல்லாம் கரெக்டா வச்சுக்கிடுமா. நல்ல சாதாரண தொழில நம்ப முடியாது. பிச்சைக்காரனா பிச்சையை வாங்கிட்டு பேசாம இருப்பான். அதே இது சாதாரண ஒருத்தனுக்கு வேலை போட்டு கொடுத்தா துட்டம்பிக்கிட்டு ஓடிடுவான். இங்கிலீஷ் கணக்குலாம் நல்லா தெரியுமோ? கணக்குல ஏதாட்டு சொல்லு.
One plus one three, two plus two seven, three plus three ten.
நல்ல கணக்கு வழக்கெல்லாம் பாக்கிய. என் கூட அஜிச்சுடண்டா இருக்கியா? மூணு வேளை சோறு போடுவேன், டெய்லி பத்து ரூபா பிச்சை போடுவேன். இருக்கியால வயசானக்காவா?
Okay okay, thank you so much.
ஆ சரி சரி, வெளியே பெரிய கார் ஒண்ணு விட்டுருக்கேன். வா, வீட்டுல எல்லா வேலையும் நீ தான் செய்யணும். இந்த ஆதரவத்த கிழட்டு பயலுக்கு நம்ம ஒரு வேலை கொடுத்த மாதிரி இருக்கும், நமக்கு புண்ணியமும் கிடைச்ச மாதிரி இருக்கு. கோயில்ல வந்து ஒரு பிச்சைக்காரனை கூட்டு போய் அந்த பிச்சைக்காரனுக்கு சோறு போட்டு வளர்த்துக்கிறது எவ்வளவு பெரிய புண்ணியம். பிச்சைக்கார பயவுலையில ஆசைப்படாது, காசுக்கு கொடுக்குற பிச்சையை வாங்கிக்கிட்டு சோறு தின்னுட்டு கிடக்குவோம்.
Thank you God, thank you wonderful madam.
நல்லா இங்கிலீஷ் பேசிட்டே இருக்கணும், அப்பதான் எனக்கு நல்லா பிடிக்கும்.
You are elephant madam.
Ah thank you. இப்படி அநியாயமா புருஷனை வித்துட்டு காசை வாங்கிட்டு ஓடிட்டாளே,
அது முதலே துட்டு துட்டுன்னு ஆளா பறக்கும். அது என்ன பெரிய அதிசயமா இது?
மனசே ஆறமாட்டுக்கு.
பொண்ணுக்கு போடுற கிரீமை போட ஆறிரும்.
பாட்டி சும்மா கிண்டல் அடிக்காளுவோ. ஏ ஓஹோ, பிச்சைக்காரிகள் உட்கார்ந்துருக்காளுக. கால் நீட்டி இருக்கிறவளுக்கு காலை பூரா ஏத்திரணும் இப்ப காரை கொண்டு. வீட்டுக்கு பானுமதி தானே?
அந்த அளப்பறதான்.
எந்திங்க எந்திங்க, அம்பிட்டு பேர் எந்திரிங்க, காலில் ஏத்திருவேன். ஓஹோ ஓஹோ, சூப்பர் கார். என்னடி பிச்சைக்காரிகளா, நல்லா இருக்கீங்களா? புது கார், வைர நெக்லஸ், வைர கம்மல் எப்படி இருக்கு?
ஆ எல்லாம் சூப்பரா இருக்குக்கா. யாருக்கா இது புது புருஷனா?
ஏய் என்ன ஓவரா பேசிட்டு இருக்க? அது என்னுடைய அஜித் ரெண்டு வேலைக்காரன்,
எங்க இருந்து பிடிச்ச இத?
வெளிநாட்டுல இருந்து கூட்டு வந்திருக்கேன். ஆமா, வேலை செய்துக்க ஒரு நாள் சம்பளம் ஆயிரம் ரூபா. ஏன்டி இப்படி அலப்பறை பண்ணிக்கிட்டு இருக்க? காசு எல்லாத்தையும் புருஷன்ட்ட போய் கொடுத்து அவங்க கூட போய் சேர்ந்துருட்டி, இல்லைன்னா வேற கல்யாணம் பண்ணிடுவான். ஹேய் பட்டிக்காட்டு பரதேசி, அவன் என்னமோ பண்ணிட்டு போறான். நான் சந்தோஷமான வாழ்க்கைய வாழ போறேன். இனி ஒவ்வொரு நாளும் சிறு நாள் தான். ஹேய் பங்குச்சம், உன் பக்கத்துல இருக்கல அந்த வீட்டுல நான் இருக்க மாட்டேன். அது ரொம்ப ரொம்ப பழைய அசிங்கமான வீடா இருக்குது, குட்டி வீடா இருக்குது. பங்களா வாங்க போறேன், கார் வாங்கிட்டேன். இனி வீட்டுக்கு சுத்தி சுத்தி வேலைக்கார ஆள்கள் போடுவேன்.
ஒரு வருஷத்தில் எல்லா துட்டும் காலியாகும். மறுபடி வந்து பிச்சை எடுப்பாய்.
பிசினஸ் வட்டிக்கு விட போறேன், வட்டிக்கு விடுவேன், எல்லா இடத்துலயும் காசை பெருக்குவேன். பாய் பாய், வரட்டா.
பார்த்துப்போ, எங்கனையும் விழுந்து செத்துறாத.
ஹேய் அத நான் பாத்துக்கிறேன். நீ உன் போய் உன் மக இருக்காளே தூங்கு மூஞ்சி, அவ கல்யாணத்தை பாருட்டி பரதேசி. எவ்வளவு கீழ்த்தரமா இறங்கிட்டா. சி
ஏக்கா, இந்த ஆளை பார்த்தா பெருமாள் கோயில பிச்சை எடுத்த ஆள் மாதிரியே இருக்கு.
சரி இருக்காது டி, எங்கிட்ட வெளிநாட்டுல ரூபா கொடுத்து கூட்டு வந்திருப்பா.
இவ ஒரு வடிகட்டின பிச்சைக்காரிக்கா. சரி எப்படியும் ஒளிஞ்சு போறா, வாங்க நம்ம போவோம்.
சரி பிச்சைக்காரா, உனக்கு ஒரு பேர் வைக்கணும், என்ன பேர் வைக்கலாம்?
பணக்கார பேரா வைங்க.
ஆமா, இவன் பெரிய பணக்கார, பிச்சைக்காரனுக்கு என்ன பணக்கார பேரு? உன் பேரு பிச்சை மணி.
Sorry madam.
பிச்சை மணி, இனி எனக்கு நீ அஜித் ரெண்டு.
Sorry madam.